உனக்கு என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டா நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். நான் எதுவுமே இல்லாம வெறுமையா நிக்கிற மாதிரி குழந்தை இல்லாம நின்னேன். அதை என் வாழ்க்கையில அவர் நிறைவேற்றி வச்சாரு. அதனால அதுக்காகவே நான் உறுதியா சொல்லுவேன், அவரை நீங்க நம்பி வேண்டுங்க, அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ட்டு. சோ அதனால முழு நம்பிக்கையோட வேண்டுங்க, முழு நம்பிக்கையோட விரதம் இருந்துட்டு வாங்க. ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம மகா கந்த சஷ்டிக்காக 48 நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி இது ரெண்டாவது நாள். இந்த 2 நாள் என்னென்ன என்னால ஃபாலோ பண்ண முடிஞ்சு, எது எது ஃபாலோ பண்ண முடியல அப்படின்றத ஒரு கைட்லைன்ஸா சொல்லலாம் அப்படின்றதும், இன்னொன்னு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா கேட்டுட்டே வந்திருந்தாங்க. 48 நாள் விரதம் வந்து நாங்க இந்த 2 நாள்ல நாங்க ஸ்டார்ட் பண்ணல, வேற எப்ப ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்றது. கண்டிப்பாங்க 48 நாள் விரதம் இன்னைக்கு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு இல்லைங்க. அந்த முருகருக்கு உகந்த ஏதாவது ஒரு நாள் ஆரம்பிச்சு ஒரு நாள்ல முடிக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் அப்ப முருகர் தருவார். ஓகேங்களா? ஆறு முகமும் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதை நம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டு ஓம் சரணம் ஓம் சொல்லிக்கிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க என்னைக்கு வேணுமானாலும் ஆரம்பிக்கலாம். குறிப்பா வந்து நாளைக்கு கிருத்திகை. ஓகேவா? சோ கிருத்திகை அன்னைக்கு தைரியமா வந்து நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்ம வந்து நேத்து ஆரம்பிச்சு, அதாவது இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு திருக்கல்யாணம் 28ஆம் தேதி அக்டோபர் 28 வந்து 48 நாள் கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? நாங்க 28ஆம் தேதி தான் கம்ப்ளீட் பண்ண போறோம். இருந்தாலுமே நான் வந்து 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சூரசம்ஹாரத்தோட முடிச்சுப்பீங்க, திருக்கல்யாணத்துக்கு போக மாட்டீங்க. ஸோ அன்னைக்கு கனெக்ட் பண்ணா 48 நாள் சூரசம்ஹாரத்தோட முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஆனா இன்னைக்கு ஆரம்பிக்கிறவங்களுக்கு திருக்கல்யாணம் வரையும் 48 நாள் ஆகும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணவங்க இருக்காங்க. இல்ல நான் நாளைக்கு ஆரம்பிக்க போறேன், கிருத்திகை அன்னைக்கு ஆரம்பிக்க போறேன் அப்படின்றவங்க அதுக்கு அடுத்து ஒரு நாள் டிலே பண்ணி 48 நாள் கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்ல என்னால இப்ப முடியாது, ஆனா நான் 48 நாள் தான் விரதம் இருப்பேன், நான் விரதம் இருக்கணும்னு இருந்தா 48 நாள் தான் இருப்பேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க உங்களுக்கான நாள் அடுத்த செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள்ல இருந்து 48வது நாள் முடியும் போது நீங்க வந்து அந்த விரதத்தை கைவிடுற மாதிரி பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா எப்பவுமே வந்து நீங்க 48 நாள் விரதம் இருக்கும்போது எப்பவுமே வந்து ஒரு மகிமை இருக்கு. என்னன்னா நம்ம எத்தனை நாள் கடுமையா இருக்கிறோமோ அதுக்கான பலன் கண்டிப்பா இருக்கும், நம்மளுடைய கர்மா பலன் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க 48 நாள் விரதம் இருக்கும்போது அதுக்கான ஒரு பலன் இருக்கும், 21 நாள் இருக்கும்போது அதுக்கான ஒரு பலன் இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக நான் ஒரு நாள் இருக்கேன் எனக்கு எந்த பலனும் கிடைக்காதா அப்படின்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க என்ன நம்பிக்கையோட ஒரு நாளோ 7 நாளோ 6 நாளோ 48 நாளோ எந்த நம்பிக்கையோட முருகன் எனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற நம்பிக்கை ஒண்ணு வச்சுட்டு வேண்டுவீங்கல்ல, அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? சோ முழு நம்பிக்கையோட நீங்க உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க, அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா விரதம் இருந்து வேண்டும் போது அந்த பலன் வந்து ரொம்ப சீக்கிரமாவே நம்ம கைக்கு வரும் அப்படின்றதுதான் உண்மை. ஓகேங்களா? ஏன்னா எனக்கு வந்து நான் முதல் முதல்ல முருகனை நம்ப ஆரம்பிச்சது விரதம் இருந்துதான். அதுக்கு அடுத்து நான் விரதம் இருந்துதான் ஒவ்வொரு விஷயத்தையுமே வேண்டிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சோ இதுதான் வந்து 48 நாள் நீங்க விரதம் இருக்கணும் முடிவு பண்ணீங்கன்னாக்க, இன்கேஸ் நீங்க டிலே பண்ணி ஆரம்பிக்கிறீங்கனாலும் அந்த 48 நாள் என்னைக்கு முடியுதுன்னு பாத்துக்கோங்க. நாளைக்கு கிருத்திகை, நாளைக்கு நீங்க ஆரம்பிக்கணும்னா ரொம்ப நல்லது. திருக்கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் புதன்கிழமை உங்களுக்கு 29ஆம் தேதி வந்து 48வது நாள் ஆகும். அன்னைக்கு நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
சரி, இந்த 2 நாள் எப்படி போச்சுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து என்னன்னா ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கல. அதாவது மார்னிங் ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்காம என்னுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா நான் டெய்லி சாப்பிட்டுட்டே இருப்பேன், குழந்தைங்களோட சுத்திக்கிட்டே இருக்கேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் இதுவா தான் இருந்துச்சு. பட் இன்னைக்கு ரெண்டாவது நாள் கொஞ்சம் இதுவாயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா அது கரெக்டா செட் ஆயிடும். ஓகேங்களா? நானும் என் ஹஸ்பண்டுமே காலையில மட்டும் விரதம் எடுத்து சாப்பாடு எடுத்துக்காம மீதி 2 வேளை வந்து சாப்பாடு எடுத்து நாங்க வந்து விரதத்தை கண்டினியூ பண்ணியிருக்கோம். இன்னொன்னு நான்வெஜ் ஃபுல்லா நாங்க தொடவே மாட்டோம் இந்த 48 நாளும். இன்னொரு விஷயம் என்னன்னா, பகல நான் தூங்குறது கிடையாது, டீ குடிக்கிறது கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறமா வந்து நான் ஃபாலோ பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா, நான் வெத்தலை தீபம் போடுறேன். நான் நேற்று போட்டேன், இன்னைக்கு எனக்கு வெத்தலை கரெக்டா அமையல, வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. அதனால வெறும் 6 தீபம் போட போறேன். ஓகேங்களா? ஆனா நேத்து நான் வேல் பூஜை பண்ணல. இன்னைக்கு காலையிலேயே லக்கிய வச்சு ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி 8 மணிக்கே வேல் பூஜை பண்ணிட்டோம். ஓகேங்களா? சோ என்னோட கன்வென்ட் எப்படின்னா, எனக்கு என்ன டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்ப வந்து நான் வெத்தலை தீபம் காலையில தான் போட முடியும், இல்ல ஈவினிங் தான் போட முடியும் அப்படியெல்லாம் இல்ல. குழந்தைங்க எப்ப தூங்குறாங்க, இல்ல குழந்தைங்க எப்ப யாராவது பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் பூஜை பண்ணிப்பேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவு நான் காலையில எழுந்துட்டு சமையல் வேலையை தான் முடிச்சிருவேன். ஏன்னா அவர் வேலைக்கு போறதுக்குள்ள எனக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சுட்டா அதுக்கப்புறம் எப்பயாவது அசந்தப்புல மத்த வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு வீடை பெருக்கி தொடச்சிட்டு சாமியான வந்து பூவை மட்டும் மாத்திட்டு, முருகா நான் வெற்றிகரமா இந்த 48 நாள் முடிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கடுத்து நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு வந்துதான் நான் பூஜை ஆரம்பிக்குது. இன்னைக்கு நேத்து வந்து என்னன்னாக்க, நாங்க வந்து முன்னாடியே ஓரளவுக்கு 90% ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்ததுனால காலையில சமையல் வேலையுமே ஒரு 10 நிமிஷத்துல முடியிற மாதிரி முடிஞ்சிருச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு டிஃபன் பண்ணணும், அவங்க குளிக்க வைக்கணும், ரெடி பண்ணணும், அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நேற்று என்னால கோயிலுக்கு போக முடியல. முதல் நாள் கோயிலுக்கு என்னால போக முடியல. ஏன்னா டைம் வந்து 10க்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில் திறந்திருக்க மாட்டாங்க. அதனால கோயிலுக்கு போக முடியல. சோ அதை நான் யோசிச்சேன், நம்ம நாளைக்கு கண்டிப்பா கோயில் போயே ஆகணும்ட்டு. எனக்கு கணக்கு எப்படின்னாக்க, நம்ம திருக்கல்யாணம் முடிக்கிறோம், அதுக்குள்ள நம்ம முதல் நாள் எப்படி கணக்கு பண்ணாலும் நமக்கு 48 நாள் வந்துடும் அப்படின்ட்டு. சோ அதனால நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, நேத்து வந்து நான் வெற்றிலை தீபம் போட்டு காலையிலேயே வந்து பூஜை பண்ணேன். வேல் மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்கேங்க. ஓகேங்க. அவர் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறாரு, நான் கந்தசஷ்டி கவசம் கேட்க தான் செய்யறேன். ஓம் சரவணபவ 108 வாட்டி எழுத ஆரம்பிச்சிருக்கேன். 2 நாள் முடிச்சிருக்கேன். இன்னும் எத்தனை நாள் என்னால முடிக்க முடியும்னு தெரியல. பட் என் டைம்க்கு ஏற்ற மாதிரி என்னால கண்டிப்பா பண்ண முடியும்னு நம்பிக்கை இருக்கு. ஓகேங்களா? ஸோ டே 1, டே 2, டே 3 போட்டு 108 வாட்டி ஓம் சரவணபவ எழுதலாம் அப்படின்ட்டு அதை எழுத ஆரம்பிச்சிருக்கேன். எந்த அளவு கம்ப்ளீட் ஆகும்னு தெரியல. பட் நான் ப்ராசஸ் பண்றேன். நான் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன், நான் ஆரம்பிச்சிருக்கேன், அதை நீங்க எனக்கு முடிச்சு வச்சிருங்க, அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னாக்க, நான் இன்னும் வெற்றிலை தீபம் 2 நாளாவும் போட்டுட்டு வரேன். ஓகேங்களா? வேல் பூஜை இன்னைக்கு பால் ஒரே ஒரு பொருள் வச்சுதான் நாங்க அபிஷேகம் பண்ணோம். இன்னைக்கு பால் ஊத்தி லக்கி கையால அபிஷேகம் பண்ணோம். நாங்களும் கொஞ்ச நேரம் பாட்டெல்லாம் படிச்சுட்டு காலையிலேயே குழந்தைங்களையும் 2 பேருமே குளிக்க வச்சு நாங்க காலையிலேயே 8 மணிக்கு நாங்க பூஜை பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் வந்து நான் விளக்கேத்திட்டு சாமி கும்பிட்டுப்பேன். இதுதான் வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள் எனக்கு முடிஞ்சிருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நான் டெய்லியுமே 4-5 பொருள் வச்செல்லாம் வேல் பூஜை பண்ண போதில்ல. நாளைக்கு கிருத்திகை அப்படின்றதால ஒரு 5-6 பொருளை நான் ட்ரை பண்ணுவேன். ஆனா அந்த சஷ்டி, கிருத்திகை அந்த மாதிரி முக்கியமான செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாட்கள் தவிர மீதி எல்லா நாளுமே வந்து ஒண்ணு பால், அடுத்த நாள் தயிர், அதுக்கு அடுத்த நாள் வந்து சந்தனம், குங்குமம், விபூதி, மஞ்சள், அந்த மாதிரி இளநீர் என்ன கிடைக்குதோ அது ஒண்ணு ஒண்ணா பஞ்சாமிர்தம் அது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை ரெடி பண்ணி அதை வந்து நாங்க அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. என்னன்னா 48 நாளுமே என்னால வேல் அபிஷேகம் பண்ண முடியுமா? என்னால பண்ண முடியலன்னா என் வீட்டுக்காராவது பண்றாரா அப்படின்றத என்னோட விஷயம். என்னன்னா நாங்க 48 நாளும் பூஜை பண்ணணும், சந்தோஷமா எங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பண்றோம். ஓகேங்களா? என்னன்னாக்க எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தாண்டி முருகா நீ வெற்றிகரமா இந்த 48 நாள் எங்களுடைய விரதத்தை கம்ப்ளீட் பண்ணு அப்படின்னு தான் இப்ப வேண்ட ஆரம்பிச்சிருக்கேன். அந்த விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சோம்னாவே நம்ம வாழ்க்கையில நம்ம மனசுல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, தரையில படுக்கிறீங்களா பெட்ல படுக்கிறீங்களான்ற கொஸ்டின்ஸ் வரும். கண்டிப்பா நான் வந்து 2 குழந்தையுமே தூங்க வைக்கணும். அவங்க 2 பேரையும் நான் தரையில எடுத்து வந்து போட்டு படுக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நான் வழக்கமா தூங்குற பெட்லயே தான் படுக்க வைக்கிறேன். ஏன்னா அவங்க 2 பேருமே என் பக்கத்துல பக்கத்துல படுக்க வைக்கிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. ஓகேங்களா? நம்மளுடைய விஷயத்துக்காக நம்ம குழந்தைங்களை நம்ம அந்த டைம்ல இது பண்ண முடியாது. அவங்க எல்லாம் வளர்ற வயசு, அவங்க என்னென்ன அனுபவிக்கணுமோ, நம்ம எப்படி எல்லாம் சந்தோஷமா அனுபவிச்சோமோ அது எல்லாத்தையுமே அவங்க அனுபவிக்கணும். அவங்க வளர்ந்த பிறகு விரதம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நம்மளுடைய விரதத்துக்காக அவங்க எந்த விஷயத்தையும் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்றத நான் யோசிப்பேன். ஸோ அதனால நான் பெட்ல தான் அவங்கள படுக்க வச்சு அவங்க கூடவே தான் நான் இருக்கேன். ஓகேங்களா? ஸோ நான் பெட்ல படுக்கல, நான் பெட்ல தான் படுக்கிறேன், தரையில படுக்கல. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துக்காமயே நான் விரதம் இருக்கேன். அந்த 7 நாள் வந்து பால் பழ விரதம் தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். நாங்க மேக்சிமம் வந்து பழ விரதம் தான் இருப்பேன், நான் பால் எடுத்துக்க மாட்டேன். ஓகேங்களா? அந்த 7 நாள்ல சூரசம்ஹாரம் அன்னைக்கு முழு விரதமா இருப்பேன். ஓகேங்களா? இதெல்லாமே தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். என்னால் எத்தனை நாளைக்கு ஃபாலோ பண்ண முடியும்னு தெரியல. பட் இந்த 2 நாள் நான் வெற்றிகரமாவே வந்து விரதம் நல்லா தான் பண்ணிருக்கேன் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா கேளுங்க. இன்கேஸ் உங்களால 48 நாள் விரதம் இருக்க முடியல அப்படின்னாக்க கண்டிப்பா அந்த 21 நாள் விரதம் மாதிரி இருக்க முடியுதான்னு பாருங்க. ஏன்னா எத்தனை நாள் நம்ம விரதம் இருந்து வேண்டிக்கிறோமோ அதுக்கான பலன் அப்படின்றது ஒரு வகையில கண்டிப்பா ரெட்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? நீங்க முழு நம்பிக்கையோட அப்பன் முருகர் தருவார் அப்படின்ட்டு இருங்க. வேல் மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்க இல்லையா, முழுசா நான் படிச்சு முடிக்கவே இல்லைங்க. அது பாட்டு அப்படியே இழுத்து போயிட்டே இருக்கு. நான் பாதி படிப்பேன், அதுக்குள்ள ஹனிபி எழுந்துப்பான், இல்ல கத்துவான், இல்ல அழுவான், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருப்பான். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, சரி முருகா நான் வந்து இதை ஓரளவுக்கு படிச்சிருக்கேன், இந்த வரையும் நான் கம்ப்ளீட் பண்ணிருக்கேன், இன்னொன்னு நான் அப்புறமா கம்ப்ளீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் வச்சிருக்கேன். மொபைலே வச்சுருக்கேன் அதோடைய காப்பி. அதனால கிடைச்ச டைம்ல எல்லாம் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆனா என்னால படிக்க முடியல. பட் நான் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் 10 10 செட்டாவது நான் படிச்சுட்டு வரணும் அப்படின்ட்டு நான் நேற்று வந்து 15 முடிச்சேன். இன்னைக்கு ஒரு 15 முடிப்பேன். அதுலயும் திருத்தணியில் உதித்தருளும் அதை வந்து நான் 12 முறை ஒரு டைமுக்கு, அதுக்கு அடுத்து ரிப்பீட்டா சொல்றது, அந்த மாதிரி நான் நிறைய வாட்டி சொல்றேன். அந்த ஒரு வார்த்தை மட்டும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே வரேன். கோவப்படாம இருக்கணும் அப்படின்றேன். ஆனா நான் லக்கி மேல மட்டும் கோவப்படுறேன். வழக்கமா அம்மாங்க கோவப்படுற விஷயம் தானே, அந்த மாதிரி நான் கோவப்படுறேன். மற்ற விஷயத்துக்கெல்லாம் நான் மேக்சிமம் எதுவும் எடுத்துக்கல. மனசளவுல என் கவலைகள்லாம் போயிட்டு மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் ஒரு ரிலாக்ஸேஷனோட நானு இந்த 48 நாள் முடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நீங்க என்னென்ன மாதிரி ஃபாலோ பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பா வீடியோ போடுங்க. நான் பண்ண எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கும் போது மறந்துடும், அதுக்கப்புறம் ஞாபகம் வரும். கண்டிப்பா நான் 3வது நாள், 4வது நாள், 5வது நாள் என்ன பண்றேன் அப்படின்றத அட்லீஸ்ட் நான் அப்பப்ப சொல்லிக்கிட்டே வருவேன். அப்ப நான் ஞாபகம் வரும்போது சொல்றேன். இந்த முதல் 2 நாள் எனக்கு ரொம்ப நல்லாவே முடிச்சு. சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டு பாத்தீங்களா. முதல் நாள் நான் சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போது டெய்லி ஒருத்தருக்காக நான் சாப்பாடு கொடுக்க போறேன் அப்படின்ட்டு. ஆனா குடுக்கணுன்றதையும் நான் மறந்துட்டேன். ஓகேங்களா? ஈவினிங் எனக்கு 6 மணிக்கு மேல ஞாபகம் வருது, ஐயோ நம்ம சாப்பாடு செஞ்சோமே, குடுக்கணும்னு நினைச்சோமே, மறந்துட்டோமே அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஏதோ ஒண்ணு முருகர் மறக்க வச்சுட்டாரு. அதனால இன்னைக்கு நான் நேற்று என்னென்னலாம் மறந்தேன், இல்ல இதெல்லாம் பண்ண முடியல, அது எல்லாமே இன்னைக்கு காலைல பண்ணணும்ன்ற மைண்ட் செட்டோட இருந்தேன். நான் வந்து ஒரு 11:30 மணிக்கே சாப்பாடு கட்டி என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துட்டேன், நீங்க வேலைக்கு போகும்போது கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ட்டு. சோ அதனால இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்க எங்களால முடிஞ்ச அளவு இந்த எந்த நாளுமே நாங்க விடாம சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நீங்களும் விரதம் இருக்கவங்க கண்டிப்பா உங்க கையால ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. சாப்பாடு கொடுத்து அது வந்து இன்னொருத்தர் மனசார அவங்க பசி இருக்கவங்க சாப்பிடும் போது அதோடைய அருள் வந்து வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? அதுதான் போதும்னு சொல்ற மாதிரி மனசு நிறைய கூடிய விஷயம். அதனால ஒருத்தருக்காவது ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. நான் சாப்பாடு கொடுத்தேன். அதை முதல் நாள் எனக்கு சுத்தமாவே ஞாபகம் இல்லாம முருகர் மறக்கடிச்சிட்டாரு. அடுத்த நாள்ல இருந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? நான் சமைக்கிற சாப்பாடை கொடுத்துறேன். இப்போ இன்கேஸ் நான் சாம்பார் சாப்பாடு தனியா இருக்குன்னா கலந்து அது கூட பொரியல் வச்சு நான் பார்சலுக்குன்னு கவர் வச்சுக்கிட்டு அதை கொடுத்துருவேன். இன்னைக்கு வந்து நான் லெமன் ரைஸும் அதுக்கப்புறமா வந்து பீன்ஸும் அவரைக்காவும் போட்டு பொரியல் பண்ணேன். ஸோ லெமன் ரைஸ் அதுக்கு மேல பீன்ஸ் அவரைக்காய் பொரியல் வச்சு கட்டி கொடுத்தோம் மிஸ்டர். ஓகேங்களா? நேற்று நான் வத்த குழம்பு வச்சிருந்தேன், ஆனா நான் மறந்துட்டேன் கொடுத்து அனுப்பத்துக்கு. ஸோ அது மாதிரி நான் என்ன வீட்டுல சமைக்கிறேன்னா ஒரு புடி எக்ஸ்ட்ரா போட்டு ஒருத்தருக்கு சாப்பாடு ஆகுற மாதிரி சமைச்சு கொடுக்குறேன். ஓகேங்களா? இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். முருகன் நம்ம கூட இருப்பார், எல்லாருக்குமே நல்லது செய்வார். நம்ம என்ன வேண்டுமோ அது கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கண்டிப்பா குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் நீங்க முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நானும் அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் வந்து என்ன நடந்தாலும் உனக்கு என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டா நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். நான் எதுவுமே இல்லாம வெறுமையா நிக்கிற மாதிரி குழந்தை இல்லாம நின்னேன், அதை என் வாழ்க்கையில அவர் நிறைவேற்றி வச்சாரு. அதனால அதுக்காகவே நான் உறுதியா சொல்லுவேன், அவரை நீங்க நம்பி வேண்டுங்க, அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ட்டு. சோ அதனால முழு நம்பிக்கையோட வேண்டுங்க, முழு நம்பிக்கையோட விரதம் இருந்துட்டு வாங்க. ஒருவேளை உங்களால விரதமே இருக்க முடியல, என்னால சாமி கும்பிட முடியாது, எங்க வீட்டுல ஏதோ ஒரு காரணத்தினால விளக்கேற்ற முடியாது அப்படின்னுக்கா, நீங்க ஓம் சரவண பவ ஓதலாம், இல்ல மனசார வேண்டலாம், இல்ல திருப்புகழ் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. மனசால வேண்டதுக்கு எந்த தடையுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? சோ அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டுவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய இந்த நான் சொல்ற இந்த இன்ஃபர்மேஷன் வேற யாருக்காவது நீங்க அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you, thank you for வாட்சிங். பாய்.